Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம எல்லாருமே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நமக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களா, நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல வகையில் யோசிக்கிறோம். அந்த சரியான நேரத்தில் சரியான உதவி செய்கிற எல்லாருமே கிடைக்கிற வரைக்கும் யாராவது செய்ய மாட்டாங்களான்ற ஏக்கத்தில் இருந்தவங்க கிடைச்ச உடனே அடுத்த நொடி அவங்கள மறந்துடுறோம் இல்லைங்களா? மனிதர்களாக இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சாலும் அப்படி தான். தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கடவுள்கிட்ட, கடவுளே எனக்கு இது எப்படியாவது செஞ்சு கொடு, இது எப்படியாவது எனக்கு தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு மனம் முருகி வேண்டுறோம். ஆனால் கடவுள் அதை செஞ்சுட்டு அப்புறம் கடவுள் செய்கிறாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது. நீங்கள் வந்து கடவுள்கிட்ட ஒரு நம்பிக்கை வச்சு வேண்டுறீங்க. அது கிடைச்ச உடனே அடுத்த நொடியே அவங்களுக்கு வைக்க வேண்டுதல் எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி இல்லைன்னா வேண்டும் போது இருக்கிற அந்த ஆர்வமும் அந்த பயபக்தியும் திருப்பி செலுத்தும் போது நிறைய பேருக்கு இல்லை, சரிங்களா? அப்படி ஒருத்தருக்கு தான் இங்கேயும் ஒருத்தர் செய்கிறாரு. ஆனால் அப்படி செய்யறதுனால என்ன நடக்குது? தான தர்மம் தன் தலை காக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். தான தர்மம் எப்படி செய்யணும்? எல்லாருமே ஒரு சாமி கும்பிடும்போதோ சரி, யாருக்காவது தானம் கொடுக்கும்போதோ சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதில் இருக்க எல்லாத்தையுமே எடுக்கணும். யாருக்காவது கொடுக்கணுன்னாலும் அது சாமியெல்லாம் கும்பிட்ட அப்புறம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருக்கீங்க. சாமி வந்து எதையுமே வந்து யாருக்கும் தானம் பண்ணாத, யாரோட பசியும் தீர்க்காத, முதல்ல எனக்கு தான் வைக்கணும், எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கடவுளும் வேண்டுனதே கிடையாது. நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் செய்யும்போது டைரக்டாக கடவுளே அது சாப்பிட்ட மாதிரி அது யாருக்குமே புரியறதில்ல. நிறைய பேர் கடவுள் நம்பிக்கை இருக்குது, ஆனால் அந்த கடவுள் நம்பிக்கைக்குள்ளே மூட நம்பிக்கையோட மூழ்கியும் இருக்கீங்க. நீங்கள் அந்த கடவுள் நம்பிக்கையை வந்து வேணான்னு சொல்லலை, மூட நம்பிக்கையிலேருந்து மூ முடிஞ்ச அளவுக்கு முழிச்சுக்கோங்க. இந்த கதையை கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா வந்து ரொம்ப வயிற்று வலியால் அவஸ்தைப்படுறாரு. அப்போ அந்த அரண்மனை வைத்தியர் வந்து எவ்வளவோ வைத்தியம் பண்ணுறாரு, துளி கூட அவருக்கு வந்து அந்த வயிற்று வலி குறையவே இல்லை. அப்புறம் சுற்றி இருக்கிற நாடுகளில் உலகத்தில் இருக்கிற எல்லா தலை சிறந்த வைத்தியர்களும் வந்து பார்த்தாச்சு. அவங்களும் என்னென்னமோ மருந்தெல்லாம் கொடுத்து பார்க்குறாங்க, எதுவுமே அவருக்கு வந்து வேலை செய்யலை. வயிற்று வலி ஒரு துளி கூட குறைஞ்ச குறைஞ்ச பாடில்லை. அப்புறம் எப்படியாவது என் வயிற்று வலி தீர்ந்தா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்போ தான் அந்த அரண்மனை வைத்தியருக்கு ஒன்று தோணுது.
அரசே, நாங்களும் எவ்வளோ வைத்தியம் பண்ணியாச்சு, உலகத்தில் இருக்க எவ்வளோ புகழ்பெற்ற வைத்தியர்களும் உங்களுக்கு வந்து வைத்தியம் பார்த்துட்டாங்க, நாங்களும் புது புது மருந்துகள் தயாரித்து உங்களுக்கு கொடுத்தும் பார்த்தாச்சு, உங்கள் வயிற்று வலி மட்டும் தீர்ந்த பாடில்லை. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை செஞ்சு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனை வைத்தியர் கேட்குறாரு. எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், என் வயிற்று வலி தீர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. உடனே அரண்மனை வைத்தியர் சொல்கிறாரு, நம்ம ஊரில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு நீங்கள் வேண்டிக்கோங்க, என் வயிற்று வலி சரியாக போச்சு அப்படின்னா இதை உங்களுக்கு தானமாக கொடுக்குறேன், இல்லை இதை உங்களுக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வேண்டுதல் வச்சு வேண்டிக்கோங்க. அப்படியும் தீரலை அப்படின்னா வேறு வழி பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு இந்த வயிற்று வலி தீர்றதுக்கு இதுதான் இப்போக்கி இருக்கிற ஒரு சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை வைத்தியரும் சொல்கிறாரு. சரி, அரசரும் எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சு பார்த்தாச்சு, இப்போவும் வயிற்று வலி தீராத ஒரு நேரத்தில் இப்படி ஒரு வழியை நம்ம செஞ்சுதான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் சரின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு கோவிலுக்கு போகிறாரு. கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு மனமுருகி வேண்டுகிறாரு. கடவுளே, நானும் எவ்வளோ வைத்தியங்கள் பார்த்தாச்சு, இருந்தும் என் வயிற்று வலிக்கு ஒரு விடையே இல்லை. என் வயிற்று வலி மட்டும் தீந்துச்சு அப்படின்னா உங்கள் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு குளம் வெட்டி அது நிறைய பால் வந்து நிறைய நிறைய தழும்ப தழும்ப நான் உன்னோட குளத்தை வெட்டி உனக்காக படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டிக்கிறாரு. வேண்டிக்கிட்ட அடுத்த நாளே அவருக்கு அந்த வயிற்று வலி சரியாக போயிடுது. உடனே அரசருக்கு ஒரே சந்தோஷம். சரி, நம்ம வந்து வயிற்று வலி வந்து கடவுளால் தான் நிவர்த்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முழுமையாக நம்புறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா ஆட்கள் எல்லாம் வர வச்சு அங்கே ஒரு சிறிய அளவு ஒரு குளம் தோன்றாரு. தோண்டி அங்கே பக்கத்தில் இருந்த எல்லா மாடுகள் வச்சிருக்கிற ஒவ்வொரு வீட்டில இருந்தும் பால் கொண்டு வரப்படுது. கொண்டு வந்து அந்த குளத்துல ஊற்றுறாங்க. ஊற்றுனா அடுத்த நொடியே அந்த பால் முழுக்க பூமி உறிஞ்சிக்கிட்டு திரும்பவும் அந்த நிலம் முழுக்க ரொம்ப வற்றி போன ஒரு குளமாக மாறுது. அரசருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இவ்வளோ பால் ஊற்றி கூட பூமி தனியவே இல்லையே, திரும்பவும் இவ்வளோ வறட்சியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பால் கொண்டு வர சொல்கிறாரு. பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் சொல்லி அனுப்பி பாலை கொண்டு வர சொல்கிறாரு. திரும்பவும் ஊத்துறாரு. திரும்பவும் அந்த பால் முழுக்க அந்த நிலம் வற்றி போய் திரும்பவும் வறண்ட நிலமாகவே தெரியுது. அரசருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, ஆனால் குளம் மட்டும் நிரம்பின பாடே இல்லை. உடனே அரசர் வந்து ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் இந்த குளம் நிறையிற வரைக்கும் இந்த நாட்டில் யாருமே பால் அருந்தவே கூடாது. பெரியவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாருமே பால் குடிக்கக்கூடாது. அங்கே வீட்டில் யார் யார் வீட்டில எல்லாம் மாடு இருக்கோ அவங்க எல்லாருமே பால் கறந்து எடுத்துகிட்டு வந்து இந்த குளத்துக்கு நேரடியாக ஊற்றிடணும். அப்படி யாராவது வந்து இந்த சட்டத்தை மீறி நீங்கள் பால் குடிச்சிங்க அப்படின்னா மரண தண்டனை தான் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சொல்லிட்டு அரசர் போயிட்டாரு.
உடனே அரசர் வந்து ஒருவேளை நம்மளுக்கு தெரியாமல் பால் குடிச்சிட்டா என்ன பண்ணுறது, குளம் நிரம்பாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை கவனிக்கிறதுக்காக ஒற்றர்களையும் நியமிக்கிறாரு. எல்லா வீடுகளிலும் அந்த மாடு இருக்கிற வீடுகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒற்றர்கள் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்குது. அங்கே நாட்டில் பெரியவர்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி பால் இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசர் இப்படி ஒரு சட்டத்தை போட்டுட்டாரு, என்னோட குழந்தை வந்து கொஞ்சம் கூட பால் இல்லாமல் உடல் மெலிஞ்சு போயிடுச்சு, இதுக்கெல்லாம் வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மக்கள் எல்லாமே ரொம்ப வெ அப்படின்னா வெறுத்து போய் எப்படா இந்த குளம் நிரம்பும் அப்படின்ற அளவுக்கு போயிடுறாங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அரசர் உத்தரவு கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம அதை மா நம்ம மாற்றி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மரண தண்டனை தான் கொடுத்துருவாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் அங்கே இருந்த எல்லா மாட்டு வீ மாடு வச்சுருந்த வீட்டுக்காரர்களும் பாலை கறந்து போய் கறந்து போய் எடுத்துகிட்டு போய் அதில் ஊற்றுனாங்களாம். குளம் மட்டும் நிறைஞ்ச படே இல்லை, அதை வற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஊரில் மாதவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சின்ன கை குழந்தையும் இருக்குது. ஒரு நாள் பால் கறந்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பால் எடுத்துக்கிட்டு போய் குளத்துல ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் குடத்தோடு எழுந்து நிற்கிறா. அப்போ வந்து குழந்தை ரொம்ப வீணு அழுது. அப்போ அம்மா தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் பால் குடம்மா அப்படின்ற ஏக்கத்தோடு அந்த குழந்தை வீணு அழுகுதை பார்த்துட்டு அவரோட அம்மாவுக்கு மனசே உருகி போயிடுது. என்னடா பண்ணுறது, நம்ம குழந்தையை காப்பாற்றுறதா இல்லை அரசரோட கட்டளையை நம்ம நிறைவேற்றுறதா, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போய் நிற்கிறா. அப்போ குழந்தை அழு சத்தம் கேட்க கேட்க அவள் மனம் உருகிக்கிட்டே இருக்கு. சரி, மரண தண்டனை கொடுத்தா நம்மளே ஏற்றுக்கலாம், முதல்ல நம்ம குழந்தையை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை தன்னோட பாலை காய்ச்சி தன்னோட குழந்தைக்கு கு கொடுக்குறா. கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது வெளியில் வந்து ஒரு யாசகம் கேட்கவர் வராரு. வந்து, அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டு மூணு நாள் ஆகுதும்மா, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு அன்னமோ இல்லை ஏதாவது ஒரு கூழோ கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு யாசகம் கேட்பவர் கேட்டுட்ருக்காரு. அவளோட மனம் ஏற்கனவே குழந்தைய பார்த்து உருகுனதுனால எப்படியும் நம்மளுக்கு தண்டனை கிடைக்கிறது உறுதி, அது வந்து இவரோட பசியை தீர்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை எடுத்துக்கிட்டு போய் அந்த பெரியவருக்கும் கொஞ்சம் கொடுக்குறா. கொடுத்துட்டு திரும்பும்போது வந்து நாய் வந்து அப்படியே யாராவது கொஞ்சமாவது எனக்கு வந்து சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்ற ஏக்கத்தோட கத்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே இவளுக்கு வந்து மனம் உண்ண உருகி போயிடுது. சரி, தண்டனை உறுதி, இதையும் பசியை போக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பால் கொஞ்சம் ஒரு கவலையை எடுத்து அந்த நாய்க்கு ஊற்றி வைக்கிறான். நாயும் சந்தோஷமாக குடிக்குது, குழந்தையும் சிரிக்குது, பெரியவரும் சந்தோஷத்தில் வயிறு நிரம்ப நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போயிடுறாரு. மீதம் இருந்த பாலை எடுத்துக்கிட்டு போய் குளத்துல ஊற்றலான்னு போகிறா. அந்த மீதம் இருந்த பால் ஊற்றின கொஞ்ச நேரத்துக்கே அந்த குளம் நிரம்பி வழிய ஆரம்பிச்சிருச்சு.
அதை பார்த்த உடனே ஒற்றன் வந்து அரசர்கிட்ட போய் சொல்கிறான். அங்கே என்னென்ன நடந்தது முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து அரசர்கிட்ட போய் சொல்கிறான். சொன்னோடனே அரசர் உடனடியாக அந்த கோயிலுக்கு வராரு. வந்து பார்த்துட்டு அந்த மாதவி கிட்ட காலில் விழுந்து வணங்குறாரு. நன்றிம்மா, என்னோட வேண்டுதலை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எப்படியோ என்னோட வேண்டுதலை நீ வந்து முடிச்சு வச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி அவகிட்ட மன்னிப்பு கேட்டு கடவுளையும் வணங்குறாரு. ஆனால் அந்த மாதவி ஊற்றுன பாலால் நிரம்பி இருந்த காரணம் என்ன அப்படின்னா, அரசரோட வேண்டுதலை ஏற்றுக்கிட்ட அந்த பால் வந்து நிறைஞ்சி வழியில. அவள் என்னதான் நம்ம அரசரோட கட்டளை இருந்தாலும் முதல்ல மனிதாபிதானம் வேணும். மனிதாபிதானம் இல்லாமல் எந்த காரியம் செஞ்சாலும் அது இந்த வற்றிய குளம் போல தான் ஆகும். அவள் எல்லாத்துக்கும் பசியை தீர்த்துட்டு கடைசியாக இருந்த கொஞ்சம் பாலை ஊற்றின உடனே அந்த குளம் வந்து பொங்கி வழிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் அரசர் வந்து தன்னோட வேண்டுதல் தான் கடவுள் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் திருப்தி ஆயிட்டாரே தவிர, உண்மையாக நடந்தது என்னன்னா அந்த மாதவிக்காக மட்டுமே அந்த குளம் நிரம்பி வழிஞ்சுது. சரி, இந்த கதையில் ஏன் அந்த குளம் வந்து வற்ற வற்றிக்கிட்டே இருந்தது, குளம் நிறையவே இல்லை அப்படின்னு யாருக்காவது புரிஞ்சிருக்கா? உங்களுக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு புரியுது ஏன் அந்த குளம் வற்றிக்கிட்டே இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கான விடையை கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதிலிருந்து நீங்கள் என்ன தான் வந்து கடவுளுக்கு வந்து முழுமையாக தான் கொடுக்கணும், யாரோட கட்டளைக்காகவும் கீழ்ப்படிஞ்சு நீங்கள் தானமோ தர்மமோ இல்லாமல் மற்றவங்களோட பசியை போக்காமல் நீங்கள் செய்கிற எந்த காரியமே வற்றிய குளமாகவே மாறும் அப்படின்றது தான் இதோட கதையோட பொருள். நீங்களும் யோசிச்சு பாருங்கள். மற்றவங்க பசியை தீர்க்காமல் நீங்கள் கடவுளுக்கு படைக்கிறதுனால ஓ நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்கள். தான தர்மம் செய்கிறதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? உடனே அரசர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த பெண்மணியால் தான் இந்த குளம் நிறைஞ்சிச்சு அப்படின்றதுனால அவளை ஒரு நாட்டுக்கு அரசியாகவே மாற்றிட்டாரு. எதுவுமே இல்லாத ஏழையாக இருந்த அந்த பெண்மணி இப்போ ஒரு நாட்டின் இளவரசி, சாரி அந்நாட்டின் அரசி. அந்த மனம் குளிர்ந்து ஒரு நாட்டையே அந்த பெண்ணின் பேரில் எழுதி கொடுத்துட்டாரு அரசர். இதிலிருந்து நல்லாவே புரியும், நீங்கள் தான தர்மம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் வந்து குவிய இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்றது நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.